உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாள்தோறும் பணிக்கு செல்லும்போது நம்ம சாலையில பயணிக்கிறோம். பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா எவ்வளவு விபத்துகள் ஏற்படும். நம்ம நிறைய குமுகாய வலைதளங்கள்லையும் பார்க்குறோம். நாள்தோறும் இப்போ நான் எங்கள் வீட்டில இருந்து நான் வேலை செய்கிற இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் சரியா வந்தோம்னா, விரைவாக வராமல் ஒரு மிதமான வேகத்தில் வந்தோம்னா ஒரு அரை மணி நேரம், 20 நிமிடத்துலேருந்து அரை மணி நேரம் கிட்ட ஆகும். இதுக்குள்ள நம்மளே ஒரு 4-5 பேரை காப்பாத்துனது மாதிரி இருக்கு. அவ்வளவு ஒழுங்கீனமா தனி மனித ஒழுக்கமே இல்லாம மக்கள் போறாங்க. இப்போ 2 சாலை இருக்குது. இப்ப இப்படி ஒரு சாலை இருக்கு. இதுல இந்த சாலையில வண்டி இப்படி போய்கிட்டு இருக்கு, வலம் இருந்து இடமா போகுது. அந்த பக்கம் ஒரு சாலை இருக்கு, அதுல இடம் இருந்து வலமா போகுது. சரிங்களா? அது இடமிருந்து வலமா போகுது, இது வலம் இருந்து இடமா இப்படி போயிட்டு இருக்கு. இப்ப இங்க இருந்து ஒருத்தர் இந்த சாலையை கடக்கணும்ல, அவர் என்ன பண்றாரு, இந்த சாலையில வண்டி வருதான்னு பாக்குறாரு. அதாவது அடுத்த சாலையில இடமிருந்து வலமா வர சாலையில வண்டி வருதான்னு பாக்குறாரே தவிர, வலமா அவர் நிக்கிறாருல்ல, நிக்கிறது பக்கத்துல இருக்கிற சாலை இருக்குல்ல, இந்த சாலையில வண்டி வருதான்னு இதை பார்த்துட்டு அப்புறம் அங்க பாக்கணும்ன்றது இல்ல. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சின்னவரா இருந்தாலும் பெரியவரா இருந்தாலும் எல்லாத்துக்கும் இந்த இப்படித்தான் இருக்கு நடந்துக்கிறாங்க. இது ஏதோ ஒரு நாள் 2 நாள் பார்த்துட்டு சொல்லல, குறைஞ்சது ஒரு 2 ஆண்டுகள் இதை நான் கவனிச்சிருப்பேன். இதை பத்தி பேசணும் பேசணும்னு நினைச்சிருப்பேன். ஏன்னா இதெல்லாமா போய் பேசணும் அப்படின்லாம் நினைச்சது உண்டு. ஆனா அப்படித்தான் இருக்கு. அதையும் பேசித்தான் ஆகணும் போலயே. எப்படி தண்ணி குடிக்கணும், எப்படி பல்லு விளக்கணும், எப்படி தூங்கணும், எல்லாம் எப்ப சாப்பிடணும், எல்லாமே சொல்லிக் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அந்த அளவுக்கு தான் தனி மனித அறிதல் குறைவாகவும் அப்புறம் தனி மனித ஒழுக்கமும் இல்லாம இருக்கிறாங்க. அப்ப இந்த சாலையை முதல்ல கடக்கிறோம், ரெண்டாவது அந்த சாலையை கடக்கிறோம்னா முதல்ல இந்த சாலையில வண்டிகள் எதுவும் வருதா, வண்டிகள் ஏதும் தூரமா வருதான்னு பார்த்துட்டு அதன் பிறகு இந்த பகுதியில வண்டிகள் வருதான்னு பார்க்கணும். இப்ப இந்த பகுதியில வண்டிகள் வரையினா போய் கடந்து போயிட்டு இந்த பகுதியில வண்டிகள் வந்தா நின்று அப்படி கடந்து போகணும். இவ்வளவுதானே, எளிமை தானே. இதை கடைபிடிக்கிறது இது என்ன தெரியாம இருக்கா? தெரியாமலும் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படித்தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. தெரிஞ்சுட்டு கடைபிடிக்காமலும் இருக்கிறாங்க. தெரியாமல் இருந்தாலும் பிழைதான், பாதிப்பு தான். தெரிந்து கொண்டு கடைபிடிக்காமல் இருந்தாலும் பாதிப்பு தான். அதனால இதெல்லாம் கூட சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. அப்புறம் குறிப்பா செய்தி இப்ப இன்னொன்னு மனக்குமுறலாக பல ஆண்டுகளாக இருக்கக்கூடியது, அது ஒரு 5-6 ஆண்டுகளாகவே இருக்கக்கூடியது, இந்த தலை உரை போடுறது. தலை உரைனா வந்து தலை கவசம்னு சொல்றாங்க இல்லையா, ஹெல்மெட், இருசக்கர வண்டி ஓட்டிகளுக்கு இந்த தலை உரை போடுறது ஒரு கடமை, அது ஒரு பொறுப்பா எடுத்துக்கிறேன். இப்ப நான் வண்டி ஓட்டுறேன்னா என் கூட என்னுடைய வீட்டுல இருந்து இல்லை என்னுடைய நண்பர்களோ உறவினர்களோ யாராவது வர்றாங்கன்னா தலைவுரை போடாம யாராவது வண்டி எடுத்தாங்கன்னா வண்டியை ஓட்டாதப்பா, தலைவுரை முத மாட்டுன்னு சொல்லுங்க. அந்த பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. காயம் பட்டாலும் சரி, இல்லை அடிபட்டாலும் சரி, எத்தனையோ பேர் தலையில பெரிய காயம் இல்லாம, இப்ப நான் பணி செய்யக்கூடிய இடத்துல ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய நேர்ச்சி ஏற்பட்டது. ஒரு மகிழுந்து நின்றுட்டு இருந்தது நீண்ட நேரமா.
திடீர்னு அந்த மகிழுந்து எந்த வலது பக்க விளக்கு எதுவும் போடாம அப்படியே தானே சட்டுன்னு திரும்பிடுறாங்க. நின்றுட்டு இருந்த வண்டி சட்டுன்னு வலது பக்கம் எடுக்கிறாங்க. வலது பக்கம் அப்படியே சாலைக்கு எதுக்கும் ஒரு அரை அடி இடைவெளியில தான் வண்டி நிக்குது. இவர் போகணும்னு கிளம்பியிருக்கா, சட்டுன்னு இவர் எடுத்துட்டாரு. இங்க இருந்து விரைவா வந்துகிட்டு இருந்த ஒரு இருசக்கர வண்டியில ஒரு பையனும் அவங்களுடைய அம்மாவும், அந்த பையன் தான் வண்டி இயக்கிட்டு வர்றாரு. நல்ல விரைவா வந்திருக்கிறார். பல்சர் சொல்லக்கூடிய அந்த வண்டி, இருசக்கர வண்டி நல்ல விரைவா வந்திருக்கிறார். தலை உறை போட்டிருந்தனால அவர் காயம், நாடியில மட்டும் அடி, பல்லுல அந்த நாடியில பட்ட அடி வந்து பல்லு வரைக்கும் அவருக்கு காயமா இருக்கு. மற்றபடி இல்லை அப்படின்னா அவருக்கு தலையில பெரிய காயம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா வந்து இவர் இந்த மகிழுந்து சட்டுன்னு திரும்பினதும் வந்த வேகத்துல மோதிட்டார். மோதி அப்படியே வண்டி மேல மோதிட்டார். அந்த மகிழுந்து பெரிய மகிழுந்து, அந்த மகிழுந்தோட பின்பக்க கண்ணாடியில இவர் மோதிட்டார். இவர் தலை தான் போய் மோதுது. அதாவது தலை உறை போட்டிருந்ததுனால அவருடைய தலை தப்பிச்சது. அப்புறம் காலில் அங்கங்க சின்ன சின்ன சிராய்ப்பு, அந்த அம்மாவுக்கு கையில சின்ன சிராய்ப்பு. அப்ப அதோட போயிடுச்சு, சின்ன காயங்களோட போயிடுச்சு. மிதமான வேகம் மிக அடிப்படையானது. அதுபோக தலைவுறை அப்படிங்கிறது மிக மிக பாதுகாப்புக்கு மிக மிக அடிப்படையானது. இது தெரியாம யாரும் இல்லை, கடைபிடிக்காம யாரும் இருக்கிறாங்க. பொய் சொல்லக்கூடாதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும், ஆனா பொய் சொல்றது இல்லையா? அப்ப இந்த அடிப்படை ஒழுங்கு, ஒரு தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் வேணும். அது இல்லாம இருப்பதனுடைய விளைவுதான் பெரிய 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 இழப்புகளை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். ஆகையினால இருசக்கர வண்டி நீங்க ஓட்டுறீங்களா, தலைவுறை போடாம ஓட்டாது. இல்லைங்க பக்கத்துல தாங்க இருக்கு, ஏங்க எங்க தெரு தாங்க இது, ஏங்க பக்கத்து கடைக்கு தாங்க போறேன், 2 சந்து தாண்டி தாங்க, 2 சந்து தாண்டி தாங்க கடை இருக்கு, அங்கதாங்க காய்கறி வாங்க போறேன், ஒரு பால் பாக்கெட்டை தாங்க வாங்க போறேன், ஒரு செய்தித்தாள் தாங்க வாங்க போறேன், இதுக்கெல்லாம் போய் தலைவரை போடணும் அப்படிலாம் கேட்காது. வண்டி ஓட்டுறீங்கல்ல, ஒரு பால் பை வாங்க போறீங்க, ஒரு காய்கறி வாங்க போறீங்க, நடந்து போற தூரம் தானே, நடந்து போங்களேன், நடந்து போறது நல்லதுதானேங்க. இல்லையா ஒரு மிதிவண்டி வாங்கி வச்சுக்கோங்க, மிதிவண்டியில போங்க. நான்லாம் இப்போ ஒரு 6 ஆண்டு இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு இருசக்கர வண்டி வாங்கி வச்சோம். பெரும்பாலும் நடந்து போயிடுவோம். இல்லைன்னா அதிகம் விரைவா போய் வாங்கிட்டு வரணும் அப்படின்னா தான் இருசக்கர வண்டி எடுக்கிறது. இல்லைன்னா மிதிவண்டி தான். மிதிவண்டி எடுத்து போவேன். இல்லை மெதுவா போயிட்டு வந்தா போதும், இப்ப நாளைக்கு காலையில ஒரு பொருள் தேவை இருக்கு, இரவு ஆயிடுச்சு, இப்ப வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு இருக்கும்போது அப்ப மிதிவண்டியை கூட விட்டுட்டு நடந்துதான் போறோம். அப்படி பயன்படுத்துங்க. இந்த சுற்றுப்புற சூழலுக்கும் நல்லது, நமக்கும் பொருளியல் மிச்சம், எரிபொருள் செலவாகாது, பாதுகாப்பா போகலாம். நடந்து போகும்போது நம்ம கவனிக்கலாம், யார் யார் எங்கெங்க என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்க முடியும். வேடிக்கை பார்த்துட்டே போறது இல்லை, பார்க்கும்போது அப்படி கவனிக்கிறோம்ல, அப்ப பார்த்துட்டு போகலாம். அப்புறம் பேருந்து ஓட்டணும் பொறுத்துக்கொள்ளணும். இருசக்கர வண்டி ஓட்டும் போதெல்லாம் இப்போ இந்த இது போல காது கருவிகள் இருக்கு இல்லையா, ஹெட்போன்ஸ், முன்னாடியும் சரி இப்பயும் சரி நிறைய மகிழுந்துகளுக்குள்ளேயே அவங்க போடுற பாட்டெல்லாம் வெளியில ரொம்ப வெளியிலே நமக்கு அதிகமா பேரொழியா கேட்கும். ஆனா அதையெல்லாம் காவல்துறை அடக்குறாங்களா பிடிக்கிறாங்களான்னு தெரியல நமக்கு. அது நடக்கலாம் ஒருவேளை. ஏன்னா நம்ம மகிழுந்து ஓட்டி அந்த அனுபவங்கள் நமக்கு இல்லை, அதனால அது தெரியல. ஆனா இருசக்கர வண்டிகள்ல இப்போ நிறைய இடங்கள்ல நிறுத்துறாங்க. நிறுத்தி இப்ப நம்ம காது கருவிகள் போட்டுக்கிட்டு பாட்டு கேட்டுட்டு போனா அது தப்பு. அதுக்காக குறைந்த அளவு தண்டல் தொகை விதிக்கிறாங்க. 1500 ரூபா 1000 ரூபா அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் சொன்னாங்க ஒருத்தங்களுக்கு. அதனால அது போன்ற தண்டல் தொகையெல்லாம் விதிக்கிறாங்க. அதனால பேசக்கூடாது, இருசக்கர வண்டி ஓட்டும் போது அலைபேசி பயன்படுத்தக்கூடாதுன்னு அரசு சொல்வது சரிதான். அதனால அதையும் நம்ம, அது ஒரு ஒழுங்கு தான், நம்ம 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 பாதுகாத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான். அதனால அதுக்கு செவிமடுத்து நண்பர்கள், உறவினர்கள், தோழர்கள் நீங்க செல்லும் போது இருசக்கர வண்டியில போகும்போது நீங்க வந்து தவிர்த்துருங்க. மகிழுந்து ஓட்டும் போதும் தவிர்த்துருங்க. வண்டியை ஓரமா இடது பக்கம் நிறுத்திட்டு, சரியான இடத்துல ஓரமா நிறுத்திட்டு, சாலையை விட்டு கீழே இறங்கி நிறுத்திட்டு நீங்க பேசிட்டு அப்புறமா போங்க. இதை கடைபிடிங்க. அப்புறம் அந்த தலையுறை போடுறது மிக மிக அவசியம். வண்டி ஓட்டக்கூடியவர் இதை உறுதியா செய்யணும். இந்த காணொலியை நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுடைய பாதம் பணிந்து நான் ரொம்ப மிக உங்க மேல இருக்கிற அன்போட, இந்த குமுகாயத்தின் மேல இருக்கக்கூடிய பேரன்புல நான் இதை ஒரு கோரிக்கையா வைக்கிறேன். கண்டிப்பா தலையுறை அணிந்து கொண்டு வெளியே போங்க. நீங்க தலை உறை அணியாம போறீங்க அப்படின்னா உங்க உடன் இருப்பவர் உங்களுக்கு தலை உறை அணிய சொல்லணும் அப்படிங்கிற அந்த வேண்டுதலையும் இந்த காணொலியில வைக்கிறேன். அதனால ஒவ்வொருத்தரும் எல்லாருக்கும் எப்படி வாழணும்னு தெரியும். வாழ எப்படி தெரியல அப்படின்னா அவங்க காலப்போக்கில் அவங்க கத்துக்குவாங்க. இந்த இயற்கை, இந்த நம்ம புறச்சூழல் அவங்களுடைய வாழ்வியலே அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். ஆனா எல்லாத்தையும் தெரிந்து கொண்டு அதை கடைபிடிக்காம இருக்கிறது இருக்குல்ல, அதை ஏற்கவே முடியாதுங்க. அதனால நீங்க கத்துக்கங்க, கத்துக்கிட்டதை கடைபிடிங்க, கடைபிடிச்சதை மற்ற எல்லாருக்கும் கற்றுக் கொடுங்க. ஆகையினால் இந்த தலைவுரை போடணும். இந்த போக்குவரத்து முற்றங்கள்ல சரியான நேரத்துல நின்று போகணும். அதையும் நான் சொல்ல மறந்துட்டேன். போக்குவரத்து முற்றங்கள்ல நிக்கிறதே இல்லைங்க, நிக்கிறதே இல்லை. இப்போ மஞ்சள் விளக்கு எரிய போகுதுன்னா மஞ்சள் வேற விரைவா சில நேரம் போறோம், அதையுமே நம்ம தவிர்த்திடணும். மஞ்சள் விளக்கு எரிய போகுது, இப்போ வந்து முடிய போகுது, கடைசி நொடி முடிய போகுது, மஞ்சள் விளக்கு எரிய போகுதுன்னா நம்ம நின்றணும். ஏன்னா நமக்கு மஞ்சள் விளக்கு வரும்போது மாற்று பக்கத்துல மாற்று பாதையில இருந்து வரக்கூடியவங்களுக்கு பச்சை விளக்கு தொடங்கும். ஏன்னா 3 நொடி தான் இருக்கும் மஞ்சள் விளக்கு கடைசி. அந்த 3 நொடி முடியறதுக்குள்ள இவங்க யாரோ ஒருத்தர் அவசரமா போறதுக்கா இருப்பார், அவருக்கு பச்சை விளக்கு எரிஞ்சது ரொம்ப வேகமா வருவார். நம்ம வேகமா போயிடலாம்னு நினைக்கலாம், எல்லாரும் கெட்டித்தனமா தான் இருப்போம், நம்ம வேகமா போயிடுவோம்னு தான் நினைப்போம். ஆனா அதுல கொஞ்சம் தாமதம் ஆயிட்டாலோ, இல்ல வண்டி கோளாறு ஏற்பட்டாலோ, இல்ல நம்மளோட சிந்தனை வேறு பக்கம் போயிட்டாலோ, இல்ல கவனக்குறைவு ஏற்பட்டாலோ பெரிய நேர்ச்சிகள் ஏற்பட்டுரும், விபத்து ஏற்படும். அதை தவிர்ப்பதற்கு மஞ்சள் விளக்கு எரியற மாதிரி இருக்குன்னா நின்று போகணும். நான் எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன், எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன், கவனிச்சிருக்கேன், பின்தொடர்ந்து பார்த்திருக்கேன். சிலர்லாம் நின்றுட்டு இருப்பேன், என் கூட வந்து நிற்பாரு. அதாவது அது என்னமோ சொல்ல முடியல, சில இடங்கள்ல எல்லாம் நம்ம போய் நிக்கிறது என்னன்னு தெரியல. பல இடங்கள்ல நான் கவனிச்சிருக்கேன் போக்குவரத்து முற்றங்கள்ல.
மத்த பகுதியிலலாம் ஒரு 40 நொடி, 60 நொடி, 50 நொடி அப்படி போட்டிருப்பாங்க காத்திருப்பு நேரம். நான் பல இடங்கள்ல நிற்கும் போதெல்லாம் 1:17, 1:16 நொடிகள்லாம் போடுவாங்க. இப்ப 1:16 நொடி காத்திருக்க முடியல. கூட ஒருத்தர் வர்றாரு, நான் நிக்கிறேன், இப்படி வந்து நிக்கிறாரு, பாக்குறாரு, வண்டி எதுவும் வரல, சருன்னு போயிரு. அதாவது ஒரு வண்டி போய்கிட்டு இருக்கு, இல்லைன்னா அந்த பகுதி வந்து இப்ப இந்த பக்கம் பச்சை விளக்கு போட்டிருக்கிறாங்க, வண்டி போய்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் வண்டி இல்லைன்னா அது ஒரு 10 நொடி 5 நொடி இருக்கு அப்படின்னா அது வரைக்கும் நம்ம காத்துட்டு தான் இருக்கணும். நமக்கான நம்ம பாதை போற பாதை நமக்கு வாய்ப்பு கொடுக்குற வரைக்கும், பச்சை விளக்கு எரிவது வரைக்கும் நம்ம பொறுமையா அது வரைக்கும் காத்துட்டு தான் இருக்கணும். இவர் சருன்னு போயிடுறாரு. அப்ப இங்க இருந்து போறவங்க வேகமா போறவங்க மோதுறதுக்கான வாய்ப்பு. இன்னொன்னு, இப்ப இந்த விரைவை போறாருல்ல, சரி ரொம்ப அவசரம் போல, ஏதோ அவசரமா போறாரு அப்படின்னு நான் கவனிச்சிருக்கேன், பலரா பார்த்திருக்கேன். அப்போ சில முறை நான் பின்தொடர்ந்து போயிருக்கேன். அதாவது உடனே இல்லை, பச்சை விளக்கு எரிஞ்சதுக்கு அப்புறம் நான் வழக்கமா எப்பயும் போற மிதமான வேகத்துல நான் போவேன். அவர் போனா கொஞ்சம் தூரம் போனா நான் அவரை தாண்டி போய்கிட்டு இருப்பேங்க, அவர் அப்படியே மெதுவா போயிட்டு இருப்பாரு. அப்ப இந்த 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 ஒரு ஒழுங்கின்மை இருக்குல்ல, இந்த போக்குவரத்து முற்றத்துல நிக்க கூடாது, அதை தாண்டி போறதெல்லாம் ஒரு திறமை இல்லைங்க. அது ஒரு சாகசமெல்லாம் கிடையாது, அது ஒரு இழிவு தான், அது ஒரு தனி மனித ஒழுக்கமின்மை தான். அது வந்து அதை செய்யறதுக்காக நம்ம வெக்கப்படணும், கூச்சப்படணும். அது ஒரு தவறான செயல், அதை செய்யவே கூடாது. போக்குவரத்து முற்றத்துல நின்று நீங்க ரொம்ப விரைவா ஏதோ ரொம்ப அவசரங்க, உடனே போகலைன்னா எனக்கு வேலை போயிருங்க, இல்லைன்னா ஒரு மருத்துவ அவசரங்க, அதுக்காக நான் போறேங்க, விரைவா போகணுங்கன்னு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது தவிர்க்கப்பட வேண்டியதுதான். அப்படி நீங்க போறீங்கன்னா கூட பெரிய தூரத்தெல்லாம் அடைஞ்சிட முடியாது. அதிக அளவு போனா 15ல இருந்து ஒரு 30 நிமிடங்கள் தான் முன்பின். 30 நிமிடமே அதிகம். இப்ப ஒருத்தர் இங்க இருந்து போற தூரம் இருக்கு, இப்ப போக்குவரத்து விதியெல்லாம் மீறி கடைபிடிக்காம வேகமா போறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு 9:15க்கு ஒரு இடத்துக்கு போறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு பின்னாடி போக்குவரத்து விதியெல்லாம் கடைபிடிச்சு நான் போறேன்னு வச்சுக்கோங்க, 9:30க்கு போவாங்க, 9:35க்கு போவாங்க, இல்ல 9:25க்கு போவாங்க. ஒரு 10ல இருந்து 15 நிமிடம் தாங்க முன்ன பின்ன இருக்கும். ஆனா அது அந்த ஒழுங்க கடைபிடிச்சு போகாம போறதுனால ஏற்படுற விபத்து இருக்குல்ல, உயிர் இழப்பு இருக்குல்ல, அதை நம்மளால ஈடு செய்ய முடியாது. அதனால பேரன்பு கொண்ட மக்களே, அதை வந்து நினைவு வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் எப்படி வாழ்றதுன்னு தெரியும். நம்ம தெரிஞ்சுக்கிட்டதெல்லாம் நம்ம கடைபிடிக்கணுங்க. நம்ம கடைபிடிக்கிறது மூலமாவே, கடைபிடிக்கிறத பார்த்தே பலர் கத்துக்குவாங்க. நம்ம தான் சொல்லிதான் கத்துக்கிடணும் எல்லாரும் அப்படின்னு இல்லை. இப்போ நம்ம ஒழுங்கா நம்ம வாழ்றோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை பார்த்தே பலர் கத்துக்குவாங்க. நம்மளும் கத்துக் கொடுக்கலாம், நம்மகிட்டையும் பலர் கேட்பாங்க, கேட்கும்போது சொல்லணும். இப்போ வந்து சிலர் சொல்லுவாங்க, ஒருத்தர் மது குடிப்பாரு, பெரிய மது குடிக்கக்கூடியவரா இருப்பாரு. இப்ப திராவிட அரசு சொல்றபடி பார்த்தா மது பிரியரா இருப்பாரு, கேவலமா தான் இருக்கு. இப்போ பெரிய குடிகாரரா இருக்குன்னு நினைக்கிறேன், மதுக்கு அடிமையானவரா இருக்காருன்னு நினைச்சுக்கோங்க. அவர் என்ன சொல்லுவாரு, மது குடிக்கக்கூடிய அந்த புதியவர்களையோ இல்ல பழையவர்களையோ பார்த்து, "டேய், குடிக்காதடா, ஏன்டா உடம்புக்கு கேடுறா" அப்படின்னு சொல்றாருன்னா அதை கேட்கலாமா கேட்கக்கூடாதான்னு கேட்டா கேட்கணும் தான்.
அதனால என்ன, இப்ப மது குடிக்கிறவரு மது புதுசா குடிக்கக்கூடிய ஒருத்தரை பார்த்து மது குடிக்காத அப்படின்னு சொன்னா, அதுக்கு ஆமா நீ பெரிய யோக்கியம், நீயே மது குடிக்கிற, என்னைய நீ சொல்ல வந்துட்டியா அப்படின்லாம் வியாக்கியானம் பேசக்கூடாது. பேச வேண்டியதில்லை. அவர் நல்லது சொல்றாரு, கேட்டுக்குவோம். என்ன போல நீங்களும் குடிக்காம இருங்க அப்படின்னு நீங்க அவருக்கு சொல்லலாம், உங்க அன்பா சொல்லலாம், அவ்வளவுதான். அதுக்காக ஒரு தப்பு செஞ்சவன் தப்பு செய்யறதுக்கான சூழல் ஒருத்தனுக்கு உருவாகுதுன்னா நீ தப்பு செய்யாதேன்னு சொல்றதே வந்து குற்றம்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, பார்க்க வேண்டியதில்லை. மது எந்த வகையான போதைகளும் உடலுக்கு உயிருக்கு ரொம்ப தீங்கானது. இந்த மருத்துவ மரணங்கள் எல்லாம் தவிர்க்கணும். இதுதான் இந்த காணொலி மூலம் வைக்கக்கூடிய வேண்டுகோள்.